ஸ்ரீ மாத்திரே நமக. நம்ம நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைபர்கள் கேட்ட கேள்வி, எங்களுக்கு வாகனங்களில் விபத்து ஏற்பட்டுகிட்டே இருக்குது. டூ வீலராக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, ஆட்டோவாக இருந்தாலும் சரி, என்ன ஒரு வண்டி நான் எடுத்தாலும் ஏதாவது விபத்தாகிட்டே இருக்குது. இது உள்ள சனியோட தாக்கமாக இருக்குமா, அது நீக்குவதற்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. பொதுவாக வந்து நம்ம வாகனங்களுக்கு வந்து கொஞ்சம் சாம்பிராணி போட்டாலே சில அந்த பிரச்சனைகள் விலகும். இருந்தாலும் அந்த காகித பூ அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பார்த்தீங்கன்னா பின்னாடி அந்த பூவோட படம் இருக்கும். இந்த பூ வந்து நீங்கள் வாகனங்களில் வண்டியில் ஏதாவது ஒரு பூவை வச்சுக்கிட்டாலோ, அல்லது அந்த வண்டியில் ஏதாவது சொருகி வச்சுட்டாலோ, இல்லை வண்டியில் உள்ள பாக்ஸில் இல்லை ஒரு பையில் ஏதாவது வச்சுக்கிட்டிங்கனாலோ விபத்துகள் ஏற்படாது. ஏன்னா அந்த பூவுக்கு அவ்வளோ சக்தி இருக்கிறது. இந்த பூ எங்கே இருக்கிறதோ அங்கே விபத்துகள் ஏற்படாது, எதுவும் துர்சக்திகளோ துர் தேவதைகளோ தாக்கமும் இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்முடைய ஸ்ரீ வித்யா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.